ஒரு சிறந்த இயக்குனரும் சிறந்த நடிகரும் சேரும்போது அட்டகாசமான ஒரு திரைப்படம் உருவாகும். ஸோ அப்படிப்பட்ட படங்கள்னா ரசிகர்கள் கொண்டாடி தீர்ப்பாங்க. சினிமாவை நேசிக்கக்கூடிய பல உலக விமர்சகர்கள் எல்லாருமே அந்த படத்துக்கு பல உலக விருதுகள்லாம் கொடுத்து கௌரவிப்பாங்க. இதுதான் நடக்கும். தமிழ் சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு இந்த கூட்டணி கொண்டு போகும். இதற்கு பல உதாரண கூட்டணிகள் இருக்குது. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம அனுராக் காஷ்யப் இந்த மாதிரி ஒரு இயக்குனர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அவருடைய பிளாக் ஃப்ரைடேவாகட்டும், டி டேவாகட்டும், இன்னும் எத்தனை எத்தனை படங்கள், கேங்ஸ் ஆஃப் வாசிபுல் அது ஒன்று போதும். ஸோ அப்படிப்பட்ட படங்களை இயக்கிய அனுராக் காஷ்யப் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்ச நாளாக வந்து பயங்கரமாக விரக்தியாகி புலம்ப ஆரம்பித்தார். என்னென்னா பாலிவுட் வந்து ரொம்ப மோசமாயிடுச்சு, ஹீரோக்களோட டாமினேட் அதிகமாயிடுச்சு, வெறும் கமர்ஷியல் குப்பைகள் மட்டுமே அதிகமாக இருக்குது, பிளான் பண்ணி ஒரு நல்ல படத்தை எடுக்க விட மாட்டாங்க, அப்படியே எடுத்தாலும் ரிலீஸ் பண்ண விட மாட்டாங்க அப்படிலாம் புலம்பி தீர்த்தவர். இனிமேல் என்னுடைய டார்கெட் அடுத்தது தென்னிந்திய சினிமா தான், குறிப்பாக தமிழ் சினிமா. ஏன்னா அங்கே தான் சின்ன படமோ பெரிய படமோ, சின்ன ஹீரோவோ பெரிய ஹீரோவோ அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க ரசிகர்கள். நல்ல படமாக உடனே அந்த படத்தை தூக்கி விட்ருவாங்க அப்படிலாம் சொல்லியிருந்தாரு. ஸோ இப்போ சொல்லி வச்ச மாதிரியே பார்த்தீங்கன்னா தமிழில் படம் இயக்கிறார். அதுவும் நம்ம சொன்ன மாதிரி ஒரு சிறந்த இயக்குனர்னா சிறந்த நடிகர் கிடைக்காம வருவார். தோ வந்துட்டாரு நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி. அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் நடிக்கிறாரு. இதில் இன்னொரு கூடுதல் சுவாரஸ்யம் என்ன தெரியுமா? இந்த படத்துக்கு ஸ்கிரிப்ட் எழுதுறது, கதை, திரைக்கதை, வசனம் வந்து அனுராக் காஷ்யப் கிடையாது, நம்ம வெற்றிமாறன். இயக்கம் மட்டுமே அனுராக் காஷ்யப், நடிப்பு விஜய் சேதுபதி. ஸோ இப்படி வெறித்தனமான ஒரு காம்போ வேற லெவலில் இருக்குது. இப்போ வெற்றிமாறன் ஸ்கிரிப்டை அனுராக் காஷ்யப் எடுக்கிறார் அப்படின்னாவே நமக்கு ஒரு எதிர்பார்ப்பு வருது இல்லையா? அதே மாதிரி அந்த ஸ்கிரிப்டில் அவருடைய டைரக்ஷனில் விஜய் சேதுபதி நடிக்கிறார் அப்படிங்கும்போது அது இன்னும் இன்னும் பல சுவாரஸ்யங்களை வந்து நமக்கு வந்து எதிர்பார்ப்பை ஏற்படுத்துது. ஸோ இந்த வித்தியாசமான கூட்டணி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.